நான் இப்பொழுது காஞ்சிபுரம் கைலாசநாதர் ஆலயத்திற்கு முன்பு அமர்ந்திருக்கின்றேன். இந்த ஆலயத்திற்கு என்ன சிறப்பு? கிபி 700ஆம் ஆண்டிலிருந்து 728ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டது. முதலாம் நரசிம்மவர்மன், ராஜசிம்மன் என்றும் அவரை அழைப்பார்கள், அவர் கட்டிய கோவில் இது. மணல் பாறைகள், அதாவது ஒவ்வொன்றும் கருங்கல். தஞ்சாவூர் கோயில் சிவப்பு கல் பாறை நார்த்தாமலையிலிருந்து கொண்டு வந்த கல். அதுபோல் பல கோயில்கள் கருங்கற்கள். சிலைகள் சித்தன்னவாசல் சிலைகள் எல்லாம் சிவப்பு கல். சங்கரன்கோவில் கோயில் இருக்கிறது. கிருஷ்ணாபுரம் நெல்லையிலிருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் கிருஷ்ணாபுரம் சிலைகள் எல்லாம் கருங்கற்களால் செதுக்கப்பட்டவை. அதே போல் கர்நாடகத்தில் ஹம்பி, ஹளேபீடு, பேலூரு இவையெல்லாம் கருங்கற்களால் சேர்க்கப்பட்ட கோவில்கள். அதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீண்ட காலம் உழைக்கக்கூடியது கருங்கற்கள். இந்த கல் மணல் கல், மணல் பாறைகளால் செய்யப்பட்ட கோயில். இதில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இந்த வரிசையாக பார்த்தீர்கள் என்றால் வரிசையாக ஒரு அதற்கு கோயிலுக்கு பெயர் மேற்கூரையாக விமானம் என்று சொல்வார்கள். இப்படி 50க்கும் மேற்பட்ட சிறு துணை கோவில்கள் இந்த ஒரு சிறிய கோவிலுக்குள் இருக்கின்றன. ஒவ்வொரு கோவிலுக்கும் இப்படி தனி விமானம் இருக்கிறது. இப்படி அமைப்பு இந்த ஊரில் மட்டும்தான் இருக்கிறது. இதுபோல் ஒரே இடத்தில் 54 கோயில்கள் வேறு எங்கேயும் இல்லை. இல்லை, இது ஒவ்வொன்றும் தனி கருவறை. அடுத்து கருவறை அதன் தாரணலிங்கம் உள்ளே இருக்கிறது. அதற்கு பின்னால் சோமாஸ்கந்தர் சிலை இருக்கிறது. அதுவெல்லாம் எல்லாமே ஒரு கலைப்படைப்பு. நான் முழுமையான கடவுள் மறுப்பாளன், தந்தை பெரியார் வழியில் நான் 13 வயதுக்கு பிறகு நான் கடவுளை தொடர்ந்து மறுத்து வருகிறேன் என்று தொடர்ந்து எழுதி வருகிறேன். ஆனால் இது போன்ற கோயில்களை நான் தொடர்ந்து பார்த்து வருகிறேன். ஏராளமான கோயில்களை பார்த்திருக்கேன். பூம்புகார் மறு கட்டுமானம் செய்தார் கலைஞர். அதற்காக சங்கரன்கோவிலிருந்து 1972-73 வாக்கில் என் தந்தையார் 50 பேர் என்ற லாரியில் எங்களை அழைத்து கொண்டு போனார். அப்பொழுது முதல் முறையாக தஞ்சாவூர் கோயிலை பார்த்தேன். அது கருப்பாக பாழடைந்து இடிந்து விழக்கூடிய நிலைமையில் சிதிலமடைந்து காணப்பட்டது. அதன் பிறகு தொல்பொருள் ஆராய்ச்சி துறையில் போன பிறகு அவர்கள் அந்த பாறையெல்லாம் புதுப்பித்து 10-20 ஆண்டுகளாக கடின உழைப்பில் அது இன்றைக்கு மிக பிரமாதமாக, அதாவது அந்த தஞ்சாவூர் கோயில் இன்றைக்கு அவ்வளவு சிறப்பாக புதுப்பித்து கட்டியிருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இந்த கோயிலுமே அவர்கள் தான் பராமரிக்கின்றார்கள். இல்லை என்றால் இதைவிட மோசமான நிலைக்கு போயிருக்கும். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இந்த அமைப்புகளுக்கு இதற்கெல்லாம் இதையெல்லாம் இப்போ தொடர்ந்து நான் பார்த்து கொண்டே தான் வருகிறேன். தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், திருவரங்கம், மதுரை பெரிய கோயில்களெல்லாம் பார்த்திருக்கிறேன். இப்பொழுது இந்த காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலுக்கு நான் இன்று வந்தது 4வது முறை. இங்கே ஒரு திருமணத்திற்காக வந்திருந்தேன். என்னுடன் தம்பி ஊடகர் காஞ்சி கதர் முகநூல் வழியாக அறிமுகமான தம்பிதான் இந்த காலையில் நேற்றும் என்னுடன் சுற்றி காட்டினார், இன்றைக்கும் சுற்றி காண்பித்துக் கொண்டிருக்கிறார். நீங்களும் அதாவது கோயில்கள் எல்லாரும் இந்த வந்து கட்டாயம் வர வேண்டும் என்று இல்லை, கலைப்படைப்புகளை பார்த்து அதாவது அதனுடைய வரலாறு தெரிந்தவர்கள் வந்து பார்க்க வேண்டும்.